ராமதாஸ் மண்டலத்துக்கு துரோகம் உண்மையான கலைஞருக்கு செய்யற துரோகம் இதோட உங்க மூஞ்சில நான் சத்தியமா செத்து பார்த்துட்டு சமம் உன் மூஞ்சில முடிக்கிறதா இனிமேல் பாவமா நினைக்கிறேன் கட்சி காரண அவமான பார்த்துட்டு நீ சந்தோஷமா வந்தா குடும்பத்துல நீ நல்லா வாழ்ந்துருவிய நீங்க வயிறு வச்சுக்க இதோட அழிஞ்சுடு தான் நம்ம வந்து நாளைக்கு திமுக காசு செஞ்சா பாடாளுமக்கள் கட்சி போட்டு திமுக கட்சியை சேர்ந்த கிளை செயலாளர் ராஜா என்பவர் திமுக எம்எல்ஏ கருணாநிதியை கடுமையாக திட்டி தீர்க்கும் வீடியோ இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அந்த அளவுக்கு கேட்டு அந்த பொங்கலுக்கு அந்த பொங்கல்தான் வேலை செய்யல செய்யவே கூடாது சொல்லி நாங்க நின்று ஒரு ஒரு ஏரியாவில் எம்எல்ஏ வந்தா நம்ம நல்லா இருக்கலாம்னு பாத்தேன் நீங்க வந்து ஒன்னும் நாங்க ஒண்ணும் சந்தோஷமா வாழ என் குடும்பத்துக்கு ஒன்னும் இதை செய்ய அதை செய்யு சொல்ல நல்லது கேட்டதுல நானும் வந்து சொல்லல ஒரு அவமானப்படுத்து ஒரு பாடாளிமன்ற கட்சி புரோகிராம நம்ம வந்து நாளைக்கு திமுக நான் செஞ்சா திமுக போட்டு அவன் செஞ்சா பாடாளிமன்ற கட்சி போட்டு நாளைக்கு போய் என்ன சொல்லுவான் நீங்க கண்டு கொடுத்து சொல்ல மாட்டாங்க ராமதாஸ் பண்டல வந்து செஞ்சா சொல்றான் ராமதாஸ் பண்டல செஞ்சா நாங்க தலைப்புல பார்த்து செஞ்சேன் எவன் எனக்கு செஞ்சான் அவன் ஸ்டேட்டஸ் எல்லாம் திமுக தளபதியை பத்தி அவன்

ஒரு பேண்ட் கிடையாது முப்பது வருஷமா திமுக வச்சு கட்டுறாங்க இவ்வளவு கட்டி எனக்கு என்ன பல இந்த அவமான பத்தி நீங்க இனிமேட்டு நான் ஊர் உள்ள எப்படி தலை காட்ட முடியாதனால ஒரு தெருவு என்னால போக முடியுமா போக முடியுமா சொல்லுங்க உங்களுக்கு அந்த பொம்பளை வேணா வச்சுங்க ஏற்கனவே நாக்கிலே செயலாளர் ஏன் ஏன் வாட்ட வரச்சு நீங்க யார் பசு என்ன கேட்கறதுக்கு வரவே கூடாது நானே எதை ஒண்ணாலும் எனக்கு செய்யறதுக்கு உரிமை இருக்குது திமுக சட்டத்திலே எனக்கு தெரியும் நான் கிளைச்சல் என்ன ஏதாவது வந்ததே பசு தப்பு அவன் பாட்டாளி மக்கள் நீ எப்படிங்க போவீங்க நீ எப்படி போவீங்க சொல்லுங்க நான் எப்படி ஊர்ல போக முடியாது ரோட்ல படுத்து செத்துருவாண்ட செத்தா கூட பராமலம் போற அப்ப வந்து உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு நாங்க வேலை செய்யறது ஆண்டவர்களுக்கு செய்யற கலைஞர்களுக்கு செய்யற துரோகம் இருக்கு துரோகம் உண்மையாக நான் சொல்றேன் கலைஞர்களுக்கு செய்யற துரோகம் இதோட உன் மூஞ்சில குளிச்சாங்க நான் சத்தியமா செத்து பார்த்துட்டு சம்பவம் உங்க ஊஞ்சில குழிக்கிறதா இனிமேல் பாவமா நினைக்கிறேன் கட்சி தார்ந்த அவமான பார்த்துட்டு நீ சந்தோஷமா வந்தா குடும்பத்துல நீ நல்லா வாழ்ந்துருவிய நீச்சிருக்க இதோட செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க